பைபிள் பற்றி நன்றாக தெரியும் நினைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முந்தைய ஷார்ட்ஸில் சரியான பதில் சொன்ன ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் ஒரு பெரிய நன்றி. உங்கள் பேர்கள் ஸ்கிரீன்ஷாட்டில் இங்கே வருது. நீங்க சூப்பர்னு சொல்லணும். இன்று தொடக்க நூலில் அதிகாரம் 18 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, ஆண்டவர் ஆபிரகாமிடம் வாக்களித்த போது சாராவுக்கு மகன் பிறக்கும் நேரம் என்னதாக கூறினார்? சரியான பதில், இளவேனிற் காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில். இரண்டாவது கேள்வி, ஆபிரகாம் சோதோமுக்காக மன்றாடிய போது இறுதியாக எத்தனை நீதிமான்கள் இருந்தாலாவது நகரம் காப்பாற்றப்படும் எனக் கேட்டார்? சரியான பதில், 10 பேர். மூன்றாவது கேள்வி, ஆபிரகாமை சந்தித்த மனிதர்களின் எண்ணிக்கை எத்தனை? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் பைபிள் விளையாட்டு பிடிச்சிருக்கும். அவர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.